தூத்துக்குடி அருகே உள்ள பொட்டலூரணி கிராமத்தில் விவசாய நிலங்களுக்கும் மற்றும் காற்று மாசை உருவாக்கும் மீன் கழிவு ஆலைகளை மூட வலியுறுத்தியும் மற்றும் காவல்துறையினர் போட்டுள்ள பொய் வழக்குகளை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பாதிக்கப்பட்ட பொட்டலூரணி கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர் தூத்துக்குடி அருகே உள்ள பொட்டலூரணி கிராமத்தை சுற்றி மூன்று தனியார் மீன் கழிவு ஆலைகள் அமைந்துள்ளன இந்த ஆலையிலிருந்து வெளியேறும் கழிவுகளை முறையாக சுத்திகரிக்காமல் பொட்டலூரணி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் வயல்வெளிகளில் விடுவதால் நிலத்தின் தன்மை பாதிக்கப்பட்டு விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது மற்றும் இரவு நேரங்களில் மீன் கம்பெனிகளில் இருந்து வெளியேறும் துர்நாற்றம் காரணமாக பொட்டலூரணி கிராம மக்கள் பல்வேறு வகையான நோய் பாதிப்பிற்கு ஆளாவதாலும் இந்த மீன் கழிவு ஆலைகளை மூட வலியுறுத்தி கடந்த ஓராண்டாக அக்கிராம மக்கள் அறவழியில் போராடி வருகின்றனர் மேலும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணித்தனர் இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் இந்த மீன் கழிவு ஆலைகளை மூட எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை மேலும் காவல்துறை போராட்டம் நடத்தி வரும் பொதுமக்கள் மீது பிசிஆர் வழக்கு உள்ளிட்ட ஏராளமான பொய் வழக்குகளை பதிவு செய்து வருகிறது இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் தூத்துக்குடியில் விவிடி சிக்னல் அருகில் தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு பொதுமக்களுக்கு மற்றும் விவசாயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் மீன் கழிவு ஆலைகளை உடனடியாக மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் மேலும் காவல்துறையினர் போட்டுள்ள பொய் வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இதில் மேற்பட்ட சேர்ந்த ஆண்கள் பெண்கள் உள்ளிட்டோர் மற்றும் ஜனநாயக அமைப்பினர் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர் தூத்துக்குடி மாவட்டம் திருவைகண்ட வட்டம் கருங்கள ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொட்டலூர்னி கிராமத்தில் அதனை சுற்றி மூன்று கழிவு மின் நிறுவனங்கள் அமையப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமாக அந்த மீன் நிறுவனங்களை நீ அகற்றக்கோரி நிரந்தரமாக மூடிடக் கோரி தொடர்ச்சியாக பொட்டலூர் வாழ் மக்களும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களும் தொடர்ச்சியாக அறவழியிலே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வட்டாட்சியரை சந்தித்து தொடர்ச்சியாக மனு கொடுத்து போராடிட்டு வர்றாங்க ஆனால் இதுவரைக்கும் இந்த மாநில அரசு செவிசாய்க்காமல் அந்த செவிசாய்க்காமல் அந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்காமல் அந்த கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தொடர்ச்சியாக கையிட்டு பெற்றுக்கொண்டு ஆதரவாக நின்று அந்த ஆலை தொடர்ச்சியாக இயங்கி கொண்டிருக்கிறது இதனால் அந்த கிராம மக்கள் முழுவதுமாக விவசாயத்தால் பாதிக்கப்படுகிறது விவசாயம் முழுக்க பாதிக்கப்படுகிறது ஒற்றலூர் நீ மக்களும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களும் முழுமையாகவே விவசாயத்தை நம்பியிருக்கிற மக்கள் அந்த விவசாயத்தை முற்றிலுமாக பாழ்படுத்துகிற அளிக்கின்ற ஒரு செயலை இந்த கழிவு நிறுவனங்கள் செய்கிறது ஏனென்றால் அந்த களிமீன் நிறுவனத்தில் இருந்து வெளியேற்றுகின்ற அந்த நச்சு நச்சு காற்று அது சுவாசித்தா மக்களுக்கு சுவாசக் கோளாறு வருது மூச்சு துணறு வருது உயிரிழப்பு ஏற்படுகிறது கால்நடைகள் மேய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது பொற்றலூர்னையும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் அனைவரும் கால்நடைக்கு வச்சிருக்கிறாங்க ஆடு மாடு வச்சிருக்காங்க அதுதான் அவங்களுடைய பிரதான தொழில் ஆனால் அந்த தொழிலை முடக்கும் செயலாக இந்த மாநில அரசு தொடர்ச்சியாக அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு துணையாக நின்று அந்த நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கு அந்த நீ நிறுவனத்தால் நிலத்தடி நீர் மாசுபடுகிறது அந்த கழிவு அந்த கழிவுவை அவன் வந்து அந்த நிறுவனத்துக்கார பூமிக்கில் உட்கா நிலத்தடி நீர் முற்றுமாக பாதிக்கப்படுகிறது காற்று சுவாசிக்கின்ற காற்று முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது விவசாயம் பாதிக்கப்படுகிறது அதனால் இதனை கருத்தில் கொண்டு இந்த மக்கள் தொடர்ச்சியாக போ எடுக்கின்ற இந்த அறவழி போராட்டத்துக்கு இந்த மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு மக்களுக்கு ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம் மேலும் இதில் பொய் வழக்காக எங்கள் மக்கள் மீது நாங்கள் இங்கே சாதி மத பேதமின்றி நாங்கள் இந்த போராட்டத்தை ஒட்டுமொத்த கிராம மக்களாக பொதுமக்களாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நின்றிருக்கிறோம் ஆனால் இந்த வரஸ் அரசு காவல்துறையை ஏவி பொய்யான வழக்குகள் எங்கள் மக்கள் மீது திணிக்கிறார்கள் பிசிஆர் வழக்கு போட்டு ஆறு நபர்கள் மீது நாங்கள் நான் ஒரு குறிப்பிட்ட சமூகம் நானும் பட்டினத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் நான் இந்த களத்தில் இந்த மக்களுக்கு போராட்டத்துக்கு நிற்கிறேன் ஆனால் எப்படி நீங்கள் பிசிஆர் வழக்கு எங்க போராட்டக்குழு நிர்வாகி மேலே இங்கே போடலாம் அது முற்றிலும் செல்லாது அதனால் அந்த பொய் வழக்கையும் திரும்ப பெற வேண்டும் மக்கள் போராட்டத்தை மதிப்பளித்து மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் வட்டாட்சியாளர்களும் நிரந்தரமாக இந்த களிமின் நிறுவனங்கள் மூன்றையும் நிரந்தரமாக மூடிட வேண்டும் என்று எங்கள் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம் மனு மனு அளிச்சிருக்கோம் முதல்வர் செல்லுக்கு அனுப்பி இருக்கிறோம் அனுப்பியிருக்கோம் எஸ்பிட்டு அனுப்பி இருக்கிறோம் கிராம சபை கூட்டத்தில் இன்னொன்று சொல்லிக்கிறேன் கிராம சபை கூட்டம் என்பது இந்திய சுதந்திரத்தினம் இந்திய குடியரசு தினம் மே ஐயா அண்ணல் காந்தி பிறந்த நாலு நாட்கள் நடக்குது இந்த நாலு நாட்களுக்கும் நாங்கள் அறவழியிலேயே கிராம சபையில் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம் இந்த கழிவு மீன் நிறுவனங்களை ஒட்டுமொத்த கிராம மக்களும் ஒருங்கிணைந்து இந்த கழிவுமீன் நிறுவனத்தை மூடிட வேண்டும் என்று நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம் அந்த தீர்மானத்தை கிடப்பில் போட்டு அதை அவமதிப்பு செய்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள் மாவட்ட ஆட்சியர் இது தெரியும் தானே கிராம சபை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட முடிவெடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் ஆனால் இதுவரைக்கும் அந்த கிராம சபை கூட்டத்தை நிறைவேற்றலை அப்போது மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் வட்டாட்சியரும் அந்த குடியரசுத்தின இந்திய குடியரசு தினத்தை இந்திய சுதந்திர தினத்தை ஐயா காந்தி பிறந்ததை அவமதிக்கிறார்கள் அவங்க அதனால் இதெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் மக்களை மேலும் போராட்ட நடவடிக்கை ஈடுபடுத்தாமல் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை தடை செய்ய வேண்டும் இந்த கழிவு நிறுவனங்கள் தடை செய்ய வேண்டும் இந்த செய்தியை நாங்கள் செந்தமிலன் எங்கள் தனிப்பட்ட முறையிலே ஒரு அமைப்பாக நாம் தொடங்கி சார்பில் செந்தமிலன் சீமான் அவர்களிடத்தில் தெரிவித்திருக்கிறோம் இந்த போராட்டக் களத்தில் மக்களுக்கு துணையாக இருங்கள் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரிலே இந்த போராட்டக் களத்தில் நாம் தொடங்கி பிள்ளைகளும் நிற்கிறோம் இது ஒருவேளை இந்த கல்வி மின் நிறுவனங்கள் நீங்கள் நிரந்தரமாக மூடவில்லை என்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை மாவட்ட அளவிலே மாநில அளவிலே போராட்டத்தை கையெடுப்பேன் என்பதை காவல்துறைக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் என் பேர் வைகுண்டமாரி மாதிரி ஓட்டப்படார சட்டமன்ற தொகுதி தலைவர் வழக்கறிஞர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்